கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கை. 112ஆம் சங்கீதம் முதலாம் வசனத்தை நீங்க பாருங்க. 112:1 என்ன சொல்லுகிறது? 112:1 வாசிக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கட்டளைகளில் பிரியமாயிருக்கிற, அவர் வழிகளில் பிரியமாயிருக்கிற. சரியா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நான் உங்கள் மத்தியில பேசுகிறேன். அவருடைய வழிகளில், அவருடைய கட்டளைகளில் நீங்களும் நானும் பிரியமாக இருக்கும்போது 112ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை பாருங்கள். ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் அவன் வீட்டில் இருக்கும், அவன் நீதி என்றென்றைக்கு நிற்கும். அப்போ ஆண்டவரை நீங்க பிரியப்படுத்தி வாழ பழகுங்க. ஆண்டவரை நம்பி வாழ்வது வேற, அவரை பிரியப்படுத்தி அவரை பிரியப்படுத்தி அவரை பிரியப்படுத்தி காலைதோறும் அவருடைய கிருபை புதிது. அப்போ அந்த சங்கீதம் 147:11 நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? கர்த்தருடைய பிள்ளைகளை, அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல ஆண்டவர் பிரியமா இருக்கிறார். அவருடைய கிருபைக்கு நம்ம காத்திருக்கிற நல்ல நேரம் காலை நேரம். அப்போ காலையில தேவனை நம்ம தேட வேண்டிய காலம். எத்தனையோ பிரசங்கங்களை கேட்டு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லியும் அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு வராமல் அதை தூரத்திலேயே நீங்களும் நான் பார்த்து கொண்டிருக்கிறதுல என்ன பிரயோஜனம்? அப்ப இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறார். அவருடைய கிருபைக்கு நம்ம காத்திருக்கணும், அவருடைய வழிகளை அறியணும். அவருக்கு பயப்படுகிற மனுஷன் பாக்கியவான். அது மட்டுமல்ல கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய கட்டளைகளில் பிரியமாயிருக்கிற அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருடைய வசனத்தின் மேல, அவருடைய வார்த்தைகளின் மேல, அவருடைய வாக்குத்தத்தங்களின் மேல உங்களுக்கு எவ்வளவு பிரியம் வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. இன்றைக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வேத வசனத்தை வாசித்து ஜெபம் பண்ணி, வாசித்து ஜெபம் பண்ணி, வாசித்து ஜெபம் பண்ணி நீங்க கர்த்தருடைய வசனத்துக்குள்ள நீங்க அதிகமா ஊன்ற கட்டப்பட்டால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவார், நீ எனக்கு பிரியமானவன், நீ எனக்கு பிரியமானவன். ஒரு கையை உயர்த்தி ஜெபம் பண்ணிடலாம் இந்த இடத்துல. ஆண்டவரே, உமக்கு பிரியமானபடி வாழ, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும். நீரே என் தேவன். உம்முடைய நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியில நீர் நடத்தும்படி ஆண்டவரே, நீர் உன்னை எனக்கு, எங்க எல்லாருக்கும், எங்க வீட்டாருக்கும் நீர் உதவி செய்யும்படி இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென்.
உம் சித்தம் போல் என்னை என்றும்
Glory. என்று அர்ப்பணனே.
நீர் நடத்தும்.
ஆமென்.
உம் சித்தம் போல் என்னை என்றும்
சித்தம் போல் அர்ப்பணனே,
நீர் நடத்தும்.
என் சித்தமோ
என் சித்தமோ ஒன்றும் வேண்டாம்,
என் பிரியனே
என்
இயேசுவே,
என் சித்தமோ ஒன்றும் வேண்டாம் என் பிரியனே இயேசுவே.
ஒன்றும் வேண்டாம் என் இயேசுவே.